இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு தம்முடைய மலை பிரசங்கத்தில் அநேக குணாதிசயங்களை குறித்து பேசிட்டு வரும்பொழுது இங்கே சொல்கிறாரு, வேத பாரகர் பரிசேயர், அதாவது அந்த நாட்களில் பயங்கரமாக நீதி செய்கிறவங்க, எப்படி சொல்லலாம், அநேக நீதியான காரியங்கள், உபவாசம் இருப்பாங்க, தசமபாகம் சரியாக கொடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் எல்லாத்துலேயும் கலந்து கொள்வாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லும்பொழுது அவங்கள வச்சு கம்பேர் பண்ணுறார். இன்றைக்கி நான் வேத பாரகர் பரிசேயர் நீதியை நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இன்றைக்கி இந்த உலகத்தில் வாழ்கிற நாம, உலகத்தில் இருக்கிற நாம இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று இந்த உலகத்தில் அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கிற நம்மளுடைய நீதி இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனுடைய நீதியை விட மேலாக இருக்கா, இல்லை அவனுடைய கீழே இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நாமளும் பாவிகளாக இருந்தோம், அநியாயம் செய்யறவர்களாக இருந்தோம், இயேசுவை அறிஞ்சிக்கிட்டோம். இப்போ நம்முடைய நீதி ஆண்டவரை எதிர்பார்க்குறாரு. சத்தியத்தை அறியாத அவர்களுடைய நீதியை பார்க்கலாம் நம்ம நீதி மேன்மையாக இருக்கணும், இல்லைன்னா நம்ம நியாயம் தீர்க்கப்படுவோம்னு சொல்லி ஆண்டவருடைய எச்சரிப்பு வருகிறது. எனக்கு இதை படிக்கும்பொழுதே வாசிக்கும்பொழுது ரொம்ப பயமாக இருந்தது. ஒருவேளை உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு அலுவலகத்தில் நம்ம வேலை செய்கிறோம், எத்தனையோ இடத்துல இயேசுவை அறியாத ஒருத்தனுடைய கை சுத்தமாக இருக்குது, அவன் எந்த லஞ்சமும் வாங்க மாட்டான், எதுவுமே செய்ய மாட்டான். ஆனால் இயேசுவை அறிந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய கரம் எப்படி இருக்குது, நம்முடைய இருதயம் எப்படி இருக்குது? அவன் மன்னிக்கிறான், நம்ம கசப்போடு இருக்கிறோம், நம்ம தண்டிக்கிறோம். அவன் பொறுமையோடு இருக்கிறான், நிறைய காரியங்களில் கோபப்பட மாட்டான். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அதற்கு எதிர்மறையாக இருக்குது. இதை யோசிக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது. அதான் இயேசு நியாயத்தீர்ப்பு நாட்களை குறித்து பேசும்போது சொல்கிறாரு, கோரோசினே பெத்சாயிதாவே உங்களுக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட கிரியைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தா, சோதோம் கொமோரால செய்யப்பட்டிருந்தா அவங்க அப்பயே ரெட்டுடுத்தி மனம் திரும்பியிருப்பாங்க. அவ்வளவு நன்மையான கிரியைகளை, அவ்வளோ இரக்கத்தை, அவ்வளோ கிருபையை கர்த்தர் உங்களுக்கு பாராட்டியிருக்கிறாரு. நியாய தீர்ப்பு நாளில் நம்முடைய நீதி அவங்களுடைய நீதியை விட மேலாக இல்லை அப்படின்னா அவங்க நமக்கு எதிராக வந்து நின்று சாட்சி சொல்லி சொல்ல முடியும் இல்லை? தென்தேசத்து ராஜஸ்ரீ அதான் சொல்கிறாங்க. அவங்க எதிராக வந்து, ஆண்டவர் இவன் நீதி, இவன் உங்களை அறிஞ்சிருக்கிறான், சத்தியத்தை அறிஞ்சிருக்கிறான், எனக்கு சத்தியம் தெரியாது, ஆனால் என் நீதி அவன் நீதியை விட பெட்டராக இருந்துச்சு, என் கை அவன் கையை விட சுத்தமாக இருந்தது, என்னுடைய வழி அவன் வழியை விட நல்லா இருந்தது, அவனை விட நான் நன்மை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுற மாதிரி நம்ம வாழ்க்கை ஒரு நாளும் இருக்கக்கூடாதுங்க. இதை நம்ம யோசித்து பார்க்கலாம். வேத பாரகர் பரிசேயர் நீதியிலையும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுடைய நீதியிலையும் இயேசுவை அறிந்த, சத்தியத்தை அறிந்த நம்முடைய நீதி மேன்மையாக இருக்கட்டும். கர்த்தர் அதற்கு உதவி செய்வார், ஆவியானவர் அதற்கு உதவி செய்வார். God bless you. Amen.